அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பை பார்த்துட்டு தேவையானவங்களோட மட்டும் இதை பகிர்ந்துக்குங்க. காரணம் இருக்கிறது, இந்த ஞானமடைதல் அப்படிங்கிறது ஞானமடைந்தவர்களை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இதுல ரொம்ப சுருக்கமா தெளிவா பார்க்க இருக்கோம். பொதுவா ஞானமடைதல் அப்படின்னா தெளிவு பெறுதல் அப்படிங்கிற பொருள் கொள்ளலாம் இந்த இடத்திலே. அந்த தெளிவு பெறுதல் எந்த வகையிலே அப்படின்னா அறிவு தெளிவு பெறுதல் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறிவாக ஜோதியாக நாம் உள்ளே இருக்கின்றோம். அதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை எதற்கு, எப்படிப்பட்டது, இந்த உலகம் எப்படிப்பட்டது, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, இது எவ்வாறு இயங்குகிறது, இதை பற்றின தெளிவு உள்ளது உள்ளபடியான தெளிவு ஒருவருக்கு இருக்கிறது அப்படிங்கும்போது அவர் ஞானம் அடைகின்றார் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஆஹ் இப்போதைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம சில பேர்த்த ஞானம் அடைந்தவர்களாக எண்ணிக்கொண்டிருப்போம் அல்லவா? அவர்கள் எல்லாம் உண்மையாகவே ஞானம் அடைந்தவர்களா, ஞானமடைய பெற்றவர்களா அப்படின்னு கேட்டா அது அவரவருக்கே வெளிச்சம். காரணம் இருக்கின்றது. ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்வது போலவே உள்வாங்கிக் கொண்டு அதை மீண்டும் சொல்வதனால் அவர்கள் ஞானம் அடைய முடியாது. முதல்ல இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். பல ஏடுகளை படிக்கிறார்கள், பல புத்தகங்களை படிக்கிறார்கள், அதிலிருந்து ஆங்காங்கே சில விஷயங்களை எடுத்து தொகுத்து பிறருக்கு வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது அடியேன மாதிரி கூட வச்சுக்கோங்களேன், இது வந்து ஞானம் ஆகாது. ஞானம் என்பது அனுபவத்தால் தெளிவு பெறுதல் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப ஒரு இடத்துல நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், எனக்கு கால் ரொம்ப சுடுது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அது எனது அனுபவம். வெயிலில் போகும்போது நீ அங்க நடந்து போனேன்னா உனக்கு கால் சுடும் அப்படின்னு சொன்னா அது என்னுடைய அனுபவம். ஆனா இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றீர்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இப்ப என்னன்னா, அடியேன் கூறியிருக்கின்றேன் அங்கு சென்றால் கால் சுடும் என்பதை, அதை நீங்க அனுபவிக்கல. ஆனா அடியேன் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். இந்த இடத்துக்கு போனா கால் சுடும்னு, இது உங்கள் அனுபவமா அப்படின்னு கேட்டா கிடையாது, பிறர் சொல் வழியாக வந்த செய்தி. இந்த இடத்துல அனுபவம் மட்டுமே தெளிவு கொடுக்கும். இப்ப நெருப்பு சுடும், இது எல்லாருமே சொல்றது, நம்ம சுடுவோம் சொல்லுவோம் இல்லையா, தொற்றாத சுற்றும். இது வந்து பிறருடைய அனுபவம். நான் தொட்டு பார்த்து அது சுட்டால் தான் அது என்னுடைய அனுபவமாக மாறும். அப்பொழுதுதான் அந்த தெளிவு கிடைக்கும். நெருப்பு என்பது சுடக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப இந்த அனுபவம் அடைந்தவர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப கடினமான விஷயம். ரொம்ப கடினமான விஷயம். நீங்க எளிதில் அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஏன்னா வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள் தான் அந்த அனுபவசாலிகள், அனுபவம் வாய்ந்தவர்கள், தெளிவு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல பாரதியார் வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும், பாண்டிச்சேரியில வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்ப அந்த தெருவோரத்துல ஒரு பரதேசி கோலமா யாரோ ஒருவர் போறதை வந்துட்டு பாரதியார் கவனிச்சிருக்காங்க. பாரதியார் கவனிச்சதுமே பாரதியாருக்கு தெரிஞ்சிருச்சு இவர் வந்துட்டு மகாபுருஷர் குரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனா அவர் பரதேச கோலத்துல இருக்கார். உடனே ஓடுறார். ஓடி போய் அந்த குருவோட காலை பிடிச்சுக்கிறார். பல போராட்டங்களுக்கு அப்புறமா அவர்கிட்ட ஞானோபதேசம் கேட்கும் போது அதுவும் கிடைக்கின்றது அப்படின்ட்டு சொல்ல பெறும். அப்ப இந்த இடத்துல ஞானம் அடைந்தவர்களை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? பார்க்கின்ற எல்லா பிரதேசம் கோலம் பூண்டவர்களும் ஞானம் அடைந்தவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும் அல்லவா? கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு அசலை விட போலி ரொம்ப அதிகமாக ஆகிவிட்டது. அதே போல ஒரு குரு பாரம்பரியத்திலிருந்து வருகிறார்கள், படிப்படியாக குரு வழியாக உபதேசம் பெற்று பெற்று வருகிறார்கள். அனைவரும் ஞானம் அடைந்தவர்களானா அது அவரவர்களுக்கே வெளிச்சம். ஏன்னா அடியேன் மீண்டும் கூறுவது, அனுபவத்தின் வாயிலாக, சுய அனுபவத்தின் வாயிலாக இந்த பிறப்பு எதற்கு, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, இந்த அண்டம் பேரண்டம் எல்லாம் எவ்வாறு உருவானது, இதை தான் உணர வேண்டும். தனக்குள் இருக்கின்ற அந்த அறிவு உணர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அனுபவம் நமக்கு கிடைக்க பெறுகிறது. அப்பொழுதுதான் அந்த ஞானத்தை நாம் பெறுகின்றோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல உண்மை. அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க அனுபவசாலிகளா அப்படின்னா அது அவரவருக்கே வெளிச்சம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். சில பேர் ஆஜானுபாகுவா காவி அணிந்து கொண்டு பார்ப்பதற்கே ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க, ஒரு தேஜஸ் இருக்கும், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பரதேசம் பரதேசமாக திரிவது போல இருந்தாலும் அவர்கள் முகத்திலே அந்த ஒரு தெய்வக்கலை இருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. அதே மாதிரி காவி அணிந்து கொண்டு ரொம்ப பிரகாசமா ஒரு என்ன சொல்றது அரிதாரமெல்லாம் பூசிக்கொண்டு தன்னை ஒரு சாமியாராக பாவிப்பவர்கள் ஞானம் அடைந்தவர்களா அப்படின்னா அடியேன் மீண்டும் கூறுவது, இந்த இடத்திலே அசலையும் போலியும் உங்களால் பிரித்து காண இயலாது. ஏன்னா அசலை விட போலி அப்படிங்கிறது கொஞ்சம் பிரகாசம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தனக்கு தெரிந்ததை கூட தெரியாதது போல் காட்டிக்கொள்வர் ஞானம் அடைந்தவர்கள். தனக்கு தெரியாததை கூட தெரிந்தது போல் தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள் போலிகள். இதுதான் இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். ஞானம் அடைந்தவர்களை நாம் தேடி செல்ல வேண்டும். நாம் தேடினா போய் ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு கோவிலா தேடணும்னு அவசியம் கிடையாது. உட்கார்ந்த இடத்திலிருந்து உள்ளூர நம்மை நாம் தியானிக்க வேண்டும். நமக்குள் இருக்கின்ற அந்த அறிவு சுடரை போற்ற வேண்டும், ஈசனை போற்ற வேண்டும். அவ்வாறு போற்றி எனக்கு இந்த ஞானமடைந்த ஒருவரின் துணை தேவைப்படுகிறது இறைவா, ஈசா மகேசா அப்படின்னு நம்ம விண்ணப்பம் வைத்து கேட்டுக்கொள்ளும் பொழுது அவரே காட்டுவார். பாரதியாருக்கு காட்டியது போல் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பாரதியாருக்குள்ள ஒரு வேட்கை இருந்தது. அந்த வேட்கையின் காரணமாக அவர் கண்களுக்கு அந்த ஒரு ஞானியை வந்துட்டு இறைவன் காட்டுகின்றார். அந்த வேட்கை நம் மனதிற்குள் இருக்கும் பொழுது சரியான ஞானம் அடைந்தவர்களை இறைவன் நமக்கு கண்ணில் காட்டுவார் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கொள்ள வேண்டாம். ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமையில நீங்க ஞானம் அடைந்தவர்களை அவ்வளவு எளிதில் இனம் கண்டு கொள்ள முடியாது. இருப்பாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பொத்தாம் பொதுவா எல்லாம் போலி அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வர முடியாது. காரணம், அந்த ஞானம் அடைந்தவர்கள் உள்ளூர அந்த அனுபவங்களை அனுபவிக்கின்றார்கள், அனுபவசாலிகளாக அனுபவிக்கின்றார்கள். இறைவன் கொடுத்த வாழ்க்கை எதற்கு என்பதை அறிந்து அதிலே ஆனந்தத்திலே திளைத்து அந்த சந்தோஷத்திலேயே இருக்கிறார்கள். அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. யாருக்கு தேவையோ அவர்களுக்கு அதற்கான வழியை தக்க நேரத்திலே காட்டுகிறார்கள். இப்ப ஒரு விஷயம் ஒரு விஷயம் நமக்கு எளிதில் கிடைக்கின்றது அப்படிங்கும் போது ஆஹ் அதனுடைய மதிப்பே நமக்கு தெரியாம போயிடும். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம கடுமையா முயற்சிக்கிறோம், வேணும் வேணும்னு முயற்சிக்கிறோம். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த முயற்சியோட ஒரு உத்வேகத்தின் காரணமா இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல நம்ம கையில ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதோட மதிப்பு தெரிந்திருக்கும். இப்ப ஒரு கோடி ரூபாய் லாட்டரியில ஒண்ணுமே இல்லாம விழுகுதுன்னா அவன் பண்ற செலவுக்கு அளவே இருக்காது, கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவாங்க. அதே ஒரு வியாபாரம் செய்கின்ற நபர் கடுமையான வியாபாரங்களை, கடுமையான வியாபாரம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வியாபாரம் செஞ்சு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவர்கிட்ட வந்து உங்களால் நூறு ரூபாய் வாங்க முடியாது. அப்ப அதனுடைய அருமை தெரிந்திருக்க வேண்டும். அந்த அருமை தெரிந்தவர்களுக்குத்தான் அப்பொருளானது வயப்படும். அதே தான் இந்த இடத்துல உங்களுக்கு ஞானம் வேண்டும், அந்த தெளிவு வேண்டும் அப்படிங்கிற வேட்கை உங்களிடம் அணையாத அல்லது அப்படியே கொஞ்சம் கூட என்ன சொல்றது அமராத ஒரு ஜோதியாக உங்கள் மனதிற்குள் பிழம்பாக எரிந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய தாகம் தணியாமல் இருக்கிறது அப்படிங்கும் போது இறைவன் அதற்கான தீனியை கொடுப்பார். கண்டிப்பா அந்த ஞானம் அடைந்தவர்களை கண்களிலே காட்டுவார். மாறாக நாம் எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திலே நாம் நடைபோடும் பொழுது கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய அசலுக்கு எதிரான விஷயங்களிடம் நீங்கள் போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் இழந்துதான் தீர வேண்டும். ஞானமடைந்தவர்கள் பொருள் சார்ந்து செல்ல மாட்டார்கள், தெளிவா தெரிஞ்சுக்குங்க. பொருள் சார்ந்த விஷயங்களை கேட்க மாட்டார்கள், அவர்களுக்கு அது தேவையில்லை என்பது தெளிவாக தெரியும். இப்ப நம்ம ஊர்ல நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆஹ் வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட சிரிப்பா வருது. சித்த பெருமக்கள் வாழ்கிறார்கள் ஆங்காங்கே, இல்லை என்று சொல்லவில்லை. அந்த சித்த பெருமக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று யோசித்து பாருங்களேன். தனக்குன்னு ஒரு வீடு தேவைப்பட்டிருக்காது, ஞானியர்களாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு வீடு இருந்திருக்காது. ஆஹ் சாப்பாட்டுக்கு கூட காசு சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க, கிடைச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இல்லை. யாருக்கிட்டையும் உறவு முறையை பேண மாட்டார்கள். இப்படி தனித்தே வாழ்ந்திருப்பார்கள். அது தற்காலத்தில் கூட சில நபர்களை நம்மால் பார்க்க முடியும்.
அப்படி இருக்கிறவங்க ஜீவசமாதி ஆயிடுறாங்க அல்லது அந்த உடலை விட்டு அவர்கள் நீங்கி விடுகிறார்கள்னா, நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க அல்லவா, இந்த பக்த கோடிகள், அவர்களை வந்து சாமி ஆக்குறதுக்கு இவங்க துடிக்கிறாங்க. மத்தவங்க எப்படி, அவர் சித்தர் தான், அவர் ஞானி தான், இல்லைன்னு இல்லை, அவருக்கு இந்த வாழ்க்கையே தேவைப்படலை, அவருக்கு அந்த அனுபவம் அந்த இன்பம் மட்டுமே தேவைப்பட்டது. ஆனா அவரை சாமியாக்கி அவர் மூலமா சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் இந்த உலகத்துல திரிந்து கொண்டிருக்குது. அதையும் நம்பி ஒரு பெரிய கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையா சொல்ல போனா சித்தர்கள் தனித்திருக்கிறார்கள், ஞானியர்கள் தனித்திருக்கிறார்கள். யாருக்கு வேண்டுமோ அவர்களுக்கு அதற்கான வழியை, ஞானத்திற்கான வழியை காட்டக்கூடியவர்கள் சித்த பெருமக்களும் ஞானியர்களும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. நம்ம அங்க போய் என்னதான் நம்மால வழிபடுறோம் அப்படின்னா, எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு இந்த சுகம் வேணும், எனக்கு அந்த சுகம் வேணும். கொஞ்சம் கூட நமக்கு ஒரு தெளிவு இல்லையா? வாழ்க்கையை பற்றிய தெளிவு நம்மகிட்ட இல்லையா? இப்படியா இருக்கணும். ஒருத்தர் மனிதனாக வாழ்கின்றார், மகானாக உயர்கின்றார். சரி, அவருக்கு இது வரலும் ஒரு ஆசாபாசம் இருந்ததில்ல, காசு மேல ஒரு ஈர்ப்பே இருந்ததில்ல. நம்மளே நிறைய பார்க்கலாம். அப்படியெல்லாம் இல்லாத ஒருத்தர் வந்து சித்தியானதுக்கு அப்புறமா அவருக்கு கற்ற மாட மாளிகை கோயில் எல்லாம் பார்த்தா, ஏ அவர் எதுவுமே வேண்டான்னு குகை கடையில வாழ்ந்தவர்யா, அவர் யாருமே வேண்டான்னு தனித்திருந்தவர். அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு நாடு முழுவதும் ஒவ்வொரு இடத்துலையும் கோயிலை கட்டி பல கோடியை சம்பாரிச்சு அந்த அறக்கட்டளையில பல்லாயிரம் கோடி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பல்லாயிரம் கோடி. என்னைக்காச்சும் அந்த ஞானி கேட்டாரா? யாருக்கிட்டையாச்சும் பத்து ரூபா காசு கேட்டிருப்பாரா சாப்பிட்றதுக்கு? கிடைச்சா சாப்பிட்டிருப்பாரு, இல்லைன்னா போயிருப்பாரு. நிறைய சித்துக்கள் அவங்க எல்லாம் செஞ்சிருப்பாங்க, இல்லைங்களே. மனித நன்மைக்காக சில சித்துக்களை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா தனக்கு இவ்வளவு ஆடம்பரமான விஷயங்கள் தேவையான்னு அவர்கிட்டயே நம்ம கேட்டோம் அப்படின்னா சிரிச்சிருவார். ஏண்டா இதெல்லாம் வேணான்னு தானே நான் தனியா இருந்தேன், இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஆகாது, எனக்கு இந்த உலக வாழ்க்கையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் நான் தனித்திருந்தேன். சித்தியானதுக்கு அப்புறம் இப்படி போட்டு என்ன போட்டு பாடா படுத்துறீங்களேன்னு அவர் திட்ட மாட்டாரா? கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா? எதை யார்கிட்ட கேட்கணும்னு விவஸ்தை இருக்கு, அது எல்லாமே இல்லாம போயிருச்சோ அப்படிங்கிறது தோணுது. சித்த பெருமக்கள்கிட்ட போனா நம்ம கேட்க வேண்டிய விஷயம் ஞானம் அடைவது எவ்வாறு. ஞானியர்கள் கிட்ட, வாழ்ந்த ஞானியர்கள்ட்ட, அவங்க கிட்ட எல்லாம் அப்படித்தான் நம்ம கேட்கணும். அப்பதான் அவங்க அதுக்கு வழிகாட்டுவாங்க. போய் அடுத்து நான் ஒரு பெரிய கார் வாங்கணும், பிசினஸ்ல பெரிய ஆளா வரணும், இது இது எல்லாம் வந்து உங்கள்கிட்ட கடின உழைப்பு இருந்தா அதுவா வரப்போகுது. நமக்கு பிராப்தம் இருந்து கடினமா உழைச்சோம்னா வரப்போகுது. அது அவர்கள்கிட்ட தயவு செஞ்சு போய் கேட்காதீங்க, அவர்களை சிரமப்படுத்தாதீங்க.
சித்த பெருமக்களும் ஞானியர்களையும் சிறுமைப்படுத்தாதீங்க. அதே போல நினைச்ச இடத்துல எல்லாம் நினைச்ச இடத்துல எல்லாம் தன்னை ஒரு சாமியாரா காட்டிக்கொள்ளக்கூடிய கூட்டம் என்று உருவாயிடுச்சு. பல்லாயிரம் பேரை உட்கார வச்சு பேச வேண்டியது அவன் கூட்டத்துல செத்தா கூட என்ன சொல்லிடுறாங்கன்னா, பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்கும் அப்படிங்கிறது. இறைவா, அடியேனுக்கு புரியவில்லை. நம்ம மக்கள் வந்து உட்கார்ந்த இடத்திலேயே இறைவனை உணர்ந்து கொள்ளலாம். அதை பத்தின ஒரு சுய முயற்சி கொஞ்சம் கூட இல்லாம பணத்தை மையமாக வைத்து ஞானத்தை கொடுக்கிறேன்னு யாராச்சும் ஒருத்தர் போஸ்டர் அடிச்சு ஒட்டுனா, இறைவனை என்ன சொல்றதுன்னா என் மூலமாகத்தான் நீங்கள் காண முடியும்னு யாராச்சும் ஒருத்தர் சொன்னா அவர் பின்னாடியே ஓடுறது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இல்ல உண்மையாலுமே நம்ம ஒரு தெளிவில்லாத நபர்களாக இருக்கின்றோமா அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறி. அடியேன் என்னைக்குமே ஆன்மீகத்தை வந்துட்டு விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனா உண்மையான ஆன்மீகம் எது என்று தெரியாமல் யார் எது சொன்னாலும் உண்மை என்று கூட்டம் கூட்டமாக ஓடுவதற்கு நாம் என்ன ஆட்டு மந்தை கூட்டமா? ஆட்டு மந்தை கூட்டமா? ரொம்ப கடினமாக இல்லையா இந்த மாதிரி சூழ்நிலைகளை எல்லாம் சொல்வதற்கு? எப்பேற்பட்ட பரம்பொருள் நாம் வழிபடுவது, எப்பேற்பட்ட பரம்பொருள் நாம் வழிபடுவது? அந்த பரம்பொருள் ஒன்றுதான். பல நாமங்களிலே வழிபடுகின்றோம், தவறில்லை. எல்லாம் ஒரு இடத்திலே சென்று நிற்கப் போகின்றது. இச்சக்திகள் எல்லாம் ஒரு இடத்திலே குவிந்து நிற்கப் போகிறது. அது அந்த பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை தான் நம் பல்வேறு விதங்களிலே வழிபட்டாலுமே கூட இறைவன் ஒருவனே அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளாமல் நாம் ஆன்மீகத்திலே இருப்பதில் என்ன பயன் அப்படிங்கிறது தான் அடியனுடைய ஒரு சின்ன கேள்வி. மனிதர்களெல்லாம் கடவுளாக்குகின்றோம், மனிதர்களை எல்லாம் கடவுளாக்குகின்றோம். எதற்காக? பணத்திற்காக. இல்லை என்று உங்களால் கூற முடியுமான்னு பாருங்க. எந்த சாமியாச்சு நம்ம கிட்ட வந்து எனக்கு ஐநூறு ரூபா கொடு இது தர்றேன் அப்படின்னு கேட்டுச்சா? நாம சென்று லஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தோம். இன்று அதை வந்து பழக்கப்படுத்திட்டாங்க. கொடுக்கறான், வாங்கி சேர்த்து வை. அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அங்க போற வர்ற நாலு பேத்துக்கு சாப்பாட்டை போட்டு நாங்க அன்னதானம் பண்றோம்னு கணக்கு அமைச்சிடுறாங்க. நான் அடியேன் யாரையும் தவறாக குறிப்பிடவில்லை. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. உண்மையான ஞானம் பெற்ற குருவை நாம் தேட வேண்டும் என்றால் நாம் தனித்திருந்தால்தான் அது சாத்தியம். தனித்திருந்தால்தான் சாத்தியம். ஐயா வள்ளலாரை எடுத்துக்குங்க. ஞானம் அடைந்தவர் என்னை கூட நீங்கள் உருவமாக வழிபடாதீர்கள் அப்படின்னு சொன்ன பெரிய ஆத்மா அவங்க. ஏன்னா இறைவன் அப்படிங்கிற அந்த அருட்பெரும் ஜோதி நீ உணர்ந்து கொள், இல்லைன்னு சொல்ல, உணர்ந்தேன்னு சொன்ன என்ன கூட நீ உருவமா வழிபடாதே அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஞானி.
அவங்க சொல்றதெல்லாம் நம்ம காதுக்கு கேட்க மாட்டேங்கிறோம், அதையெல்லாம் நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். அட இன்னைக்கு இருக்கிறவங்க எதை சொன்னாலும் கேட்கிறோம். அது ஜாதகத்தின் பெயரால, கிரகத்தின் பெயரால, இன்னும் பல மூட நம்பிக்கைகளின் பெயரால் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு அற்பமான அறிவா நாம், அற்பமான அறிவா என்று கேட்கின்றேன். நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது தர்மத்தோட வேற அசைத்து பார்ப்பதற்கு எல்லாருமே முன் வந்துட்டாங்க. தன்னை முன்னிறுத்திக்கணுங்கிறதுக்காக என்னென்ன வாய்க்கு வருதோ எல்லாத்தையும் பேசுறது. இதை செஞ்சா அந்த பிரச்சனை போயிடும், அதை செஞ்சா அந்த பிரச்சனை போயிடும், அப்படி இப்படி. உண்மையான இறை நம்பிக்கையின் மூலமாகத்தான் நீங்கள் எதையும் எதிர்கொள்ள முடியுமே தவிர சிற்சில விஷயங்களை கொண்டு நீங்கள் எதையும் மாற்றிவிட முடியாது. மனசுல நிறுத்திக்குங்க. போட்டா எடுத்து டெலீட் பண்ணுனா அன்னைக்கு பிரச்சனை போயிடும். இந்த சாக்லேட்டை சாப்பிட்டா அந்த பிஸ்கெட்டை என்னன்னு எனக்கு புரியல. ஏன் தர்மத்தை சீர்குலைக்கிறீங்க? உண்மையான தர்மம், இந்த தர்மம் ஆணிவேர் போல பிடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னும் அதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களால் யாராலும் எளிதில் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கான தர்மமாக நீடித்திருக்கிறது. ஆனால் மக்கள் மனதிலே இது மாதிரி சின்ன சின்ன நஞ்சுகளை கலந்து இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பொய் என்று நம்ப வைத்து விடாதீர்கள். நீங்கள் செய்கின்ற அற்பத்தனமான உங்கள் பிரபலத்திற்காக நீங்கள் செய்கின்ற விஷயங்கள் தர்மத்தின் வேரில் சில விஷயங்களை ஏற்படுத்திவிடும். மாசுக்களாக ஆகிவிடுவீர்கள். அதை நீக்க வேண்டிய கட்டாயமும் வந்துவிடப் போகின்றது. திருந்திக் கொள்ளுங்கள். உண்மையான ஞானம் அடைந்தவர்களாக இருக்க முற்படுங்கள். மாறாக மக்களை திசை திருப்பாதீர்கள். ஒரு புதுசா ஒரு மகான் வந்துட்டு அதை வச்சு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி அது ஒரு தனி மதமாவே அறிவிச்சிடுவாங்க போல. அதையும் சார்ந்துதான் நம் மக்கள் ஓடுகிறார்கள். உண்மையான ஞானம் அடைந்த குரு வழிகாட்டுபவராக மட்டுமே இருப்பார். தன்னை ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கருவியாக மட்டுமே அனைவரிடமும் காட்டிக்கொள்வாரே தவிர நான் இறைவன் அப்படின்னோ நான் மட்டும்தான் இறையாற்றல் பெற்றவன் அப்படின்னோ சொல்ல மாட்டாங்க. மாறாக நீங்கள் தேடி போனாலும் உங்களுக்கான உபதேசம் கிடைக்காது. அவருக்கு தெரியும் நீ எந்த அளவுக்கு மெனக்கட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. அந்த மெனக்கடலுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கான உபதேசம் கிடைக்கக்கூடும். அதற்காக நாம் பொறுத்துதான் இருக்க வேண்டும். பயிற்சியும் செய்துதான் ஆக வேண்டும். எதுவும் எளிதாக கிடைக்க பெறுவா கிடைக்க பெறாது. எளிதாக கிடைக்கின்ற எதற்கும் மதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு நேரம் யார் முழுசா கேட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே பாதியில போயிடுவாங்க, இதுதானா இதுதானே. உண்மையாகவே நீங்க முழுசா கேட்டிருந்தீங்கன்னா இது உண்மை அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா வாழ்க்கையில இதை வந்துட்டு ஒரு பிடிப்பா எடுத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போங்க. வாழ்க்கையை துணிவா எதிர்கொள்ளுங்க. எனக்கு இந்த இறைஞானம் வேண்டும், அறிவு தெளிவு வேண்டும், ஞானம் வேண்டும் அப்படிங்கிறத இறைவனிடம் அன்றாடி கேளுங்கள். நீங்க எந்த இறைவனை வழிபட்டாலும் சரி, நீங்கள் எந்த இறைவனை வழிபட்டாலும் சரி, நான் பெருமாளை வணங்குறேன், நான் சிவனை வணங்குறேன், நான் ஆஞ்சநேயரை வணங்குறேன், நான் அம்பிகையை வணங்குறேன், நான் இயேசு வணங்குறேன், நான் அல்லாஹ் வணங்குறேன், யாரா இருந்தாலும் சரி, அந்த இறைவனை பிடித்துக் கொள்ளுங்கள். அது எல்லாம் சென்று சேருகின்ற இடம் ஓர் இறைவன் தான். அந்த ஞானம் முதலில் நமக்கு தேவை. அதன் பிறகுதான் மற்றதெல்லாம்.
உண்மை அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பா அது உங்களை ஒரு உயரத்திற்கு சென்று தனித்திருக்க செய்யும், விழித்திருக்க செய்யும், இறையாற்றலுக்காக பசித்திருக்க செய்யும். வள்ளலார் பெருமான் சொன்ன மாதிரி அதனை நோக்கி போவதே உண்மையான ஞானமாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் அடியார்களே.